ஆகாது என்று தள்ளின எல்லா கற்களையும் தெரிந்தெடுத்து அதை சாதாரணமாக அல்ல அதை கொஞ்சமாக அல்ல அதை மூளைக்கு தலைக்கல்லாய் இருக்கிற வாலிப தம்பியா இருக்கலாம் தங்கச்சியா இருக்கலாம் ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கை வந்து பர்ஃபெக்டே இல்லாம போயிட்டு இருக்கலாம் நீ நினைக்கலாம் நான் இவ்வளவு ஒழுங்கினமா இருக்கிறேன்னு நான் எப்படி நான் முன்னேறுவேன் நான் எப்படி வாழுவேன் என்னுடைய படிப்புல நான் ஒழுங்குல என்னுடைய வேலையில நான் ஒழுங்குல என் குடும்பத்துல நான் ஒழுங்குல எதுலையுமே நான் ஒழுங்குல ஆகாது என்று தள்ளின கல்லை தலைக்கல்லாய் மாற்ற போகிறார் இந்த ஜபத்திலே இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய பேர் உங்களை ஆகாது என்கிற கல்லாக தள்ளி இருக்கலாம் இந்த வேலையை உன்னால செய்ய முடியாது இந்த தொழில உன்னால இருக்க முடியாது நீ சரியான ஆள் கிடையாது நீ எப்படி இதை நிறைவேற்ற போறாய் நீ ஆக மாட்ட நீ ஒண்ணுக்கும் ஆகாத ஒரு ஆள் உன்னை எவ்வளோ நாங்கள் முயற்சி எடுத்து பார்த்தோம் உனக்கு எவ்வளோ நாங்கள் சொல்லி கொடுத்து பார்த்தோம் ஒருவேளை சமுதாயத்தினால் சொந்தங்களால் நண்பர்களாய் தொழிலால் அதிபர்களாலே துரத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் வந்திருக்கலாம் ஆனா என் ஆண்டவருக்கு ஒரு பெரிய பவர் இருக்குது ஆகாது என்று தள்ளின எல்லா கற்களையும் தெரிந்தெடுத்து அதை சாதாரணமாக அல்ல அதை கொஞ்சமாக அல்ல அதை மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிற ஒரு கர்த்தரை இந்த மாதம் உங்களுக்கு அப்படியே நடக்க போகிறது ஆகாது என்று எந்தெந்த இடத்திலெல்லாம் நீங்கள் தள்ளப்பட்டீர்களோ அந்த இடத்திலே கர்த்தர் உங்களை தலைவனாய் கத்தர் அபிஷேகம் பண்ண போகிறார் கர்த்தர் உங்களை தலைவையாய் அபிஷேகம் பண்ண போகிறார் அந்த தெருவிலே நீங்கள் தலைவனாக போகிறீர்கள் அந்த நீங்கள் தலைவியாக போகிறீர்கள் இது கர்த்தரால் உண்டான அப்படியே நடக்கும் ஆமேன் வேதத்திலே பல மனிதருடைய வாழ்க்கை வந்து ஆகாது என்று தள்ளப்பட்டவர்கள் தான் ஆனால் ஆண்டவருடைய ஆண்டவர் அவங்க தேட ஆரம்பிச்சாங்க ஆண்டவருக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க ஆண்டவரை தங்களுடைய கொண்டார்கள் மனிதர்கள் தள்ளும் போது ஒரு தேவனுடைய பிள்ளை ஆண்டவர்கள நேரம் ஓடணும் அப்பதான் கர்த்தர் உங்களை கையில எடுப்பாரு சிலர் வந்து மனிதர்கள் அவர்களை வேண்டாம் என்று தள்ளும் போது மனசுல சங்கடப்பட்டு அப்படியே உட்காருவாங்க அவர்களுக்குள்ள நிறைய தாழ்வு எண்ணங்கள் எல்லாம் அவங்களுக்குள்ள வரும் அவ்வளவுதான் போல அப்படின்னு நினைப்பாங்க இல்ல இல்ல ஆகாது என்று மனிதர்கள் உங்களை உங்களை தள்ளும் போது நீங்க சரியான ஒரு நபருடைய கையில உள்ள போய் உட்கார்ந்துட்டீங்கன்னா அந்த நபருடைய கை உங்களை உருவாக்கும் அந்த நபருடைய கை உங்களை பாதுகாக்கும் அந்த நபருடைய கை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து உங்களை தேறினவர்களாய் நிறுத்தும் கைகளை எல்லாரும் உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையை உங்களுடைய கரத்துல நான் தருகிறேன் என்னுடைய ஆகாது என்று தள்ளப்பட்ட என்ன உங்க கரத்துல தருகிறேன் நீர் நினைப்பீரானால் என்னை உருவாக்குவேன் என்னை பயன்படுத்துகிறது கத்தருக்கு லேசான காரியம்

என் வாக்குக்கு செவி கொடார்கள் கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள் கர்த்தர் அவனை நோக்கி உன் கையில் இருக்கிறது என்ன என்றார் கோல் என்றார் அதை தரையிலே போடு என்றார் அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாயிற்று மோசே அதற்கு விலகி ஓடினான் அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி உன் கையை நீட்டி அதை வாழைப்பிடி அவன் கையை நீட்டி அதை பிடித்த போது அவன் கையிலே கோலாயிற்று ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற தங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு தரிசனமானதை அவர்கள் நம்புவதற்கு இதுவே அடையாளம் என்றார் கவனிய ஆண்டவருடைய பிள்ளைகளே இந்த உலக வாழ்க்கையிலே வந்து ஆகாது என்று யார் வேண்டுமென்றாலும் நம்மை தள்ளலாம் ஒரு தேவனுடைய பிள்ளையை கண்டிப்பாக தள்ளுவார்கள் உங்களை வேணாம் நீங்க இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டீங்கன்னு உலகத்திலே இருக்கிற பல இடங்களிலே இந்த தள்ளுதல் ஒரு தேவ உடைய பிள்ளைக்கு வரும் ஆனா நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா யார் வேணாலும் உங்களை ஆகாதுன்னு தள்ளலாம் ஆனா உங்களை நீங்கள் ஆகாது அப்படின்னு நீங்க தள்ளிடக் கூடாது நிறைய பேரு இருக்கிற பெரிய பிரச்சனை அப்படின்னா அவங்களை யாருமே ஆகாதுன்னு தள்ளல அவங்களை யாருமே வேண்டாம்னு சொல்லல அவங்களை யாருமே நீ பிரயோஜனம் மற்றவேன்னு சொல்லல ஆனால் அவர்கள் வாழ்க்கையிலே அவர்கள் பார்த்த சில தோல்விகள் வந்து அவங்களையே பின்னுக்கு தள்ளி நான் ஆக மாட்டேன் நான் ஒண்ணுக்கும் ஆக மாட்டேன் போல தெரியுது நான் ஒரு சரியான பர்சன் இல்லைன்னு சொல்ல வைக்கிறாங்க இதே சூழ்நிலை தான் யாருக்கு வந்துச்சுன்னா இந்த மோசை தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நாற்பது ஆண்டு காலம் பாத்தீங்கன்னா எகிப்திலே பார்வோனுடைய வீட்டிலே மிகவும் பெரிய ஆளா வாழ்றாரு ஆனா அடுத்த நாற்பது ஆண்டு காலம் அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு

உனக்குள்ளேயும் கிருவைகள் இருக்கிறது என்கிறதை கர்த்தர் நிரூபிப்பாராக உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கர்த்தர் தந்து உங்களை இந்த மாதம் இந்த வார்த்தத்தை அப்படியே நிரூபிப்பாராக அப்போ இந்த மோசே வந்து தன்னை ஆகாது என்று தள்ளின ஒரு மனுஷன் அப்போ ஏன் இந்த மனுஷன் வந்து தன்னை ஆகாது அப்படின்னு தள்ளுறான் நான் பிரயோஜனம் மற்றவன் அப்படின்னு ஏன் நினைக்கிறேன் அப்படின்னா நீங்க ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம் நீங்கள் பதினோராவது வசனத்தை வாசிக்கலாம் நான்காம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்கும் போது அப்பொழுது கத்தர் அவனை நோக்கி மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார் ஊமையனையும் செவிடனையும் பார்வை உள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார் கத்தராய நான் அல்லவோ அதனால் நீ போய் நான் உன்னோட வாயோட இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றான் அதற்கு அவன் ஆண்டவரே நீர் அனுப்ப சித்தமாய் இருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் நீங்கள் பத்தாவது வசனத்தை வாசிக்கும் போது அப்பொழுது மோசே கத்தரை நோக்கி ஆண்டவரே இதற்கு முன்னாதாவது தேவரே உமது அடியானோட பேசினதற்கு பின்னால் ஆவது நான் வாக்கு வந்தவன் அல்ல நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே இந்த இந்த தேவனுடைய மனுஷன் ஆகிய ஆகாது நீங்க கூப்பிடுகிற வேலைக்கு நான் தகுதி உள்ள ஒரு ஆள் இல்லை என்ன அழைக்காதீங்க நீங்க வேற யாரையாவது ஒருத்தரை அனுப்பும் என்று அவன் சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வேதம் சொல்லுது அப்படின்னா நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் அப்படின்னா என்ன அப்படின்னா நான் ஒரு பர்ஃபெக்டான ஆள் கிடையாது நீங்கள் குடும்ப நீங்க கூப்பிடுகிற வேலைக்கு நிறைய பேசணும் நீங்கள் கூப்பிடுற வேலைக்கு வாக்கு வந்தவனாக இருக்கணும் ஏன் அப்படின்னா இசுரவேல் ஜனங்களோட பேசாமல் அவளை சமாளிக்க முடியாது சொல்லாமல் அவங்களுக்கு சமாளிக்க முடியாது ஆனால் எனக்குள்ள ஒரு பலவீனம் இருக்குது எனக்கு திக்கு வாய் மந்தனாகும் என்னுடைய சின்ன வயசுல எனக்கு இந்த வியாதி கண்டினியூ ஆகுது எனக்கு அது தொடர்ந்துட்டு இருக்குது நான் ஒரு அந்த வேலைக்கு பர்ஃபெக்டான ஒரு ஆப்டான ஒரு ஆள் கிடையாது அப்படின்னு அவன் சொல்கிறான் அப்போ ஆண்டவர் அப்படிப்பட்ட

ஆள் அப்படின்னு நிறைய பேர் தங்களையே குற்றப்படுத்துகிறார்கள் அப்பொழுதுதான் ஆண்டவர் வார்த்தையை கொடுக்கிறார் மனிதனுக்கு நாவை உண்டு பண்ணினவர் யார் கத்தராய நான் அல்லவோ இன்றைக்கு கத்தருடைய வார்த்தையை உங்களுக்கு நான் பிரசங்கம் பண்ணுகிறேன் இந்த ஜபத்தில் இருக்கிற வாலிப தம்பியா இருக்கலாம் தங்கச்சியா இருக்கலாம் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை வந்து பர்ஃபெக்டே இல்லாம போயிட்டு இருக்கலாம் நீ நினைக்கலாம் நான் இவ்ளோ ஒழுங்கினமா இருக்கிறேன்னு நான் எப்படி நான் முன்னேறுவேன் நான் எப்படி வாழ்வேன் என்னுடைய படிப்புல நான் ஒழுங்கு இல்லை என்னுடைய வேலையில நான் ஒழுங்கு இல்லை என் குடும்பத்துல நான் ஒழுங்கு எதுலயுமே நான் ஒழுங்குல ஒரு பர்ஃபெக்டான வாழ்க்கை இல்ல யாரையாவது ஒருத்தரை ரொம்ப பர்ஃபெக்ட்டான ஒரு ஆளை பாக்கும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கலாம் அவங்க முன்னாடி நிக்கிறதுக்கு ஒருவேளை உங்களுக்கு கூச்சமா இருக்கலாம் ஆனால் இன்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார் அப்படி பர்ஃபெக்ட் இல்லன்னு நினைக்கிற உங்களை அவருடைய கரத்துல எடுத்து அந்த தகுதியை கத்தரே தகுதிப்படுத்தி அந்த மோசையை நிறுத்தின கர்த்தர் கரங்களை தட்டும்போது அப்படியே அப்படியே காதல் லூயா காதை நம்மை பர்ஃபெக்டாக மாற்றுக்கிற கத்தராவ காலையில சிலர் அப்படிதான் சிலரை பார்க்கும் போது நமக்கு வந்து அவ்வளவு ஒரு ஆதங்கமா இருக்கும் சேனா எப்படி இப்படி இருக்கிறேன் நான் சிலர் தங்களையே கடிந்து கொள்வார்கள் தங்களையே அவங்க ரொம்ப திட்டிடுவாங்க பாரு காலையில எழும்போதே நிறைய பேர் கவலையோட எழுபுவாங்க இன்னைக்கும் நான் இவ்வளவு நேரம் தூங்கிட்டேனா இன்னைக்கும் நான் அழகா கரெக்ட்டா ட்ரெஸ் பண்ணலையா இன்னைக்கும் என் பாடத்துல நான் வந்து இப்படி வந்து அவங்க முன்னாடி கை கட்டி நிக்கிறேன்னா சிலருக்கு வந்து சின்ன வயதுல இருந்தே இது தொடர்ந்துட்டே வரலாம் நாளுக்கு நாள் இப்ப நீங்க ஒரு முடிவு எடுக்கலாம் உங்க கையில பொறுப்புகள் கொடுக்கப்படுது ஆனா எனக்கு எனக்கு ஒரு தயக்கம் இருக்கிறீயே

சரி செய்யாத அநேக இடங்களை கர்த்தர் சரி செய்ய போகிறார் பல இடங்களிலே துரத்தப்பட்ட பல இடங்களிலே இன்பர்ஃபெக்ட் என்கிற பெயரை வாங்கின அநேக ஆண்டவருடைய பிள்ளைகளை இனி தேரினவர்களாய் நிறுத்தப் போகிறார் பெர்ஃபெக்டா ஆண்டவர் நிறுத்தப் போகிறார் உங்களை பார்த்து அநேகர் படிக்கிற அளவிற்கு கர்த்தர் உங்களை நிறுத்துகிற கர்த்தர் ஹாலே லூயா இது வரைக்கும் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் அந்த நீ சரியான ஆள் இல்லைன்ற பேச்ச நீங்க வாங்கியிருக்கலாம் ஆனா ஆண்டவர் உங்களுக்கு கிறுவை போகிறார் உங்களை எப்படின்னா உங்களை பார்த்து நிறைய பேர் சே எவ்வளவு நேர்த்தியா செய்யறாங்கல்ல எவ்வளோ அழகா செய்யறாங்கல்ல எவ்வளோ அழகா அரேஞ்ச் பண்ணிருக்காங்க பாரு என்ன ரொம்ப ஞானம் அப்படின்னு சொல்ற அளவிற்கு நம்மை பலப்படுத்துகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆமேன்னு சொல்லுங்கள் ஒரு ஊழியக்காரனுக்கு அவன் ஊழியம் செய்வதற்கு ரொம்ப அவசியமானது ரெண்டு அபிஷேகம் ஒன்று வந்து என்னன்னா பிரசங்கம் பண்ணுகிற அபிஷேகம் கண்டிப்பாக வேணும் ஒரு சர்ச் நடத்துகிற ஒரு சர்ச்சு பாஸ்டருக்கு வந்து இந்த அபிஷேகம் தேவை பிரசங்கம் பண்ணுகிற அபிஷேகம் அப்படின்னா அவங்க சொல்ல வந்த அந்த காரியத்தை சரியாக ஜனங்களுக்குள்ள கொண்டு போய் அவங்க சேர்த்துடணும் அவ்வளோதான் அவங்க பெரிய பிரசங்கம் பண்ணுறாங்களோ அழகா பண்ணுறாங்களோ அப்படியெல்லாம் இல்லை அவங்க என்ன கொண்டு வந்திருக்கிறாங்களோ என்ன பிரிப்பரேஷன் இல்லைன்னா என்ன ஆண்டவர் சொன்னாரோ அந்த காரியத்தை அவங்க கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும் அந்த அபிஷேகம் கண்டிப்பாக அவசியம் இரண்டாவது ஜனங்களை எல்லாரும் ஆராதிக்க வைக்கணும் இந்த அபிஷேகம் வேணும் அப்ப வந்து ஒரு நாள் வேதாகம கல்லூரியில வந்து ஊழியம் என்ன ஊழியம்னு கண்டிப்பா கேட்பாங்க ஒவ்வொரு வருஷமுமே வந்து கிளாஸ் எடுக்க வர டீச்சர்ஸ் வந்து எதை சொல்றாங்களோ இல்லையோ உன்னுடைய ஊழியத்தை இங்கேயே நீ செலக்ட் பண்ணிக்கோ நீ என்ன செய்ய போற அப்படின்றத வந்து நீ இங்கேயே கரெக்ட் பண்ணிக்கோ நீ வந்து சர்ச் நடத்த போறியா இவாஞ்சலிஸ்டா இருக்க போறியா சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி நடத்த போறியா யூத் மினிஸ்ட்ரி நடத்த போறியா இல்லனா வந்து வேற யாருக்காவது சோசியல் சர்வீஸ் மாதிரி பண்ண போறியா பட் நீ செய்யறத வந்து இந்த இடத்துல நீ கன்ஃபார்ம் பண்ணிக்கோ மூன்றாவது ஆண்டு முடிக்கும் போது நம்ம கையில ஒரு லெட்டர் கொடுப்பாங்க நீ என்ன செய்ய போறேன்றதை எழுதி கொடுக்கணும் அப்போ ஒவ்வொரு ஆண்டும் வந்து அந்த அந்த கிளாஸ் டீச்சர்ஸ் கேட்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா எனக்கு மேய்ப்பன் ஊழியம் எனக்கு மேய்ப்பன் ஊழியம் நான் சர்ச்சு நடத்துவேன் நான் சர்ச்சு பாஸ்டரா மாறிடுவேன் கத்தர் எனக்கு அந்த மாதிரி தான் அபிஷேகத்தை வச்சிருக்கிற மாதிரி நான் உணர்றேன் அப்படின்னு ஆனா நான் ரொம்ப கவலைப்பட்டது என்ன அப்படின்னா சபை நடத்துறதுக்கு ஓகே பிரசங்கம் நம்ம பண்ணிடலாம் அப்படின்றது இருந்துச்சு ஆனா பாட்டு பாடுவேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்குள்ள ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை மூணு வருஷமும் படிச்சு முடிக்கிற வரைக்கும் அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா நமக்கு இது வராது இந்த திரு இந்த பைபிள் காலேஜ்ல பாத்தீங்கன்னா பாட்டு போட்டி நடக்கும் பாருங்களேன் இந்த சிங் சாங்ஸ் வாரத்துக்கு ஒரு நாள் நடக்கும் மாசத்துக்கு ஒரு கிராண்டா நடக்கும் நான் மூணு வருஷம் ஒரே பாட்டில் சமாளிச்சேன் அதான் நக்கல் பண்ற அளவுக்கு அவன் வந்து நின்னாலே அவனை பாட ஆரம்பிச்சிருவானும் ஆனா அதுக்கு மேல பாட தெரியாது அப்ப நான் நான் நினைச்சேன் இல்ல இல்ல நமக்கு அந்த அபிஷேகம் கொடுக்கப்படல நமக்கு அது வேண்டாம் நம்ம அதுல பர்ஃபெக்டா பண்ண மாட்டோம் அதனால யாரையாவது ஒருத்தர் பண்ண வச்சுட்டு பிரசங்கம் பண்ணி சமாளிச்சிட வேண்டியதா அப்படின்னு ஆனா இன்னைக்கு நான் பெருமையாய் சொல்லலை நான் நல்லா பாடுறேன்னு சொல்லல ஆனா தாளம் தவறாம பாடுவனான்றது எனக்கு வந்து அபூர்வமா இருந்துச்சு இந்த கை தட்டுறது பாத்தீங்க அப்படின்னா சிலர் வந்து தாளத்துக்கு தட்டுவாங்க சிலர் வந்து அப்படி வித்தியாசமா தட்டுவாங்க நம்ம இங்க கத்தநாமம் என் புகலிடமே அப்படின்றதுக்கு பாடுறதுக்கு இப்படிதான் பண்ணுவோம் கத்த நாமம் என் புகலிடமே இது வந்து தாளத்துக்கு தட்டுறது ஆனா சிலர் கத்த நாமம் என் புகலிடமே கருத்தோடு அந்த அந்த அப்படி அப்படிதான் அவர் யோசிப்பேன் நமக்கு தாளமா பா தாளத்துக்கு பாட தெரியாது அந்த பிட்ச்ல பாட தெரியாது அப்போ நான் நம்புறேன் இன்பர்ஃபெக்டா இருந்த ஒரு மனுஷனை கத்தர் அவருடைய கரத்துல எடுத்து இல்லைப்பா உனக்கு ஊழியம் செய்கிற அளவுக்கு அந்த காரியத்தை நான் தருவேன் என்று சொல்லுகிறேன் அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு கத்தர் உங்க கையில ஒரு பொறுப்பை கொடுக்குறாரா ஒரு பெரிய தரிசனத்தை கத்தர் உங்களுக்கு கொடுக்குறாரா இன்றைக்கு ஒருவேளை உங்கள் பிள்ளைகள் அதற்கு சரியான ஆட்களா இல்லாம இருக்கலாம் நீங்க அதுக்கு சரியான ஆட்களா இல்லாம இருக்கலாம் ஐயோ நான் எப்படி செய்வேன் நான் ஒரு பர்ஃபெக்டான இல்ல பாஸ்டர் ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் இன்று உங்களுக்கு முன்பாக சொல்லுகிறார் அதை நானே சரிப்படுத்தி நீ அதற்காக உன்னை ஒதுக்க வேண்டாம் மோசைய போல நான் அதற்காக இந்த வேலைக்கு தகுதி இல்லாத ஆள் இந்த காரியத்திற்கு நான் தகுதி இல்லாத ஆள் நான் செய்ய மாட்டேன் எனக்கு இது ஒத்து வராது எனக்கு இது கர்த்தர் கொடுக்கிறது இல்லைன்றது நீங்க ஒதுங்க வேண்டிய அவசியம் இல்லை எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்த கர்த்தருடைய கரங்களை தட்டி கர்த்தருடைய கரத்தினால் ஆகும் கர்த்தருடைய கரத்தினால் ஆகும் கரங்களை தட்டும் போதே எல்லா இன்பர்ஃபெக்ஷனையும் கர்த்தர் மாற்றி ஒரு பர்ஃபெக்டான ஒரு தேவனுடைய பிள்ளையாய் மாற்ற போகிறவர் கைகளை உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுங்க பார்க்கலாம் இந்த அபிஷேகம் உங்களுடையது நீர் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் தர வேண்டும் என்ன ஒரு பர்ஃபெக்டான ஒரு தேவனுடைய பிள்ளையாய் நீர் மாற்றுவீராக அலையிலுயா கைகளை உயர்த்தி ஒரு சொல்ல சொல்லாண்டவருடைய பிள்ளைகள் ஆவியானவரை கூப்பிடுங்க ஒரு வாலிப தம்பி ஆவியானவரை கூப்பிடணும் உங்களுடைய ஒழுங்கு ஒழுங்கில்லாத வாழ்க்கையை யார் சீராக கொண்டு போவார் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையை சீராக கொண்டு போக முடியும் ஸோ ஒவ்வொரு வாலிப தம்பியும் தங்கச்சியும் ஆவியானுடைய உதவியை நீங்கள் நாடணும் பசுத்த ஆவியானுட்ட ஹெல்ப்பு கேட்கணும் ஒரு நாள் ஒழுங்கு இல்லாமல் இருக்கலாம்ப்பா ஒரு ஒரு வருஷம் ஒழுங்கு இல்லாமல் இருக்கலாம் ஆனால் உங்கள் வாழ்க்கை அப்படி ஒழுங்கின்மையாவே போயிடக்கூடாது எதுலையுமே நீங்கள் பெர்ஃபெக்ட் இல்லாமலே போயிடக்கூடாது முடியாது ஒரு பெரிய வருத்தப்படுறவங்கள கத்தர் மாற்றுவார் ஆனா சிலருக்கு தான் ஒழுங்கின்மையா இருக்கிறேன்றதே அவங்க நாலேஜுக்கு வரல இல்லை ஸோ அப்போ நீங்க எல்லாம் எந்த லிஸ்ட்ல போய் நிற்பீங்க நான் ஒழுங்கா இல்ல நான் சரியா இல்லை நான் இந்த நேரத்தில் எழும்பல நான் இந்த நேரத்தில் சாப்பிடல அப்படின்றது உங்களுக்கு வேணும் இல்லை அப்படியே உங்க வாழ்க்கை போயிடக்கூடாது நீங்க ஜெபிக்கணும் இந்த மாதம் ஜெபிக்கணும் ஆண்டவரே என்ன ஒழுங்காக்குங்க நீங்க ஜெபிக்கணும் எதுக்கு ஜெபிக்கணுமாமா சொல்லுங்க ஒழுங்காக்குங்க ஆண்டவரே என்ன நேர்த்தி ஆக்குங்க ஆண்டவரே நான் இந்த டைமுக்கு எழும்பணும் இந்த டைம்ல நான் வந்து தூங்கணும் இந்த டைம்ல நான் சாப்பிடணும் ஆண்டவரே இந்த டைமுக்கு நான் வந்து வேலைக்கு வேலைக்கு இந்த ஒழுங்கை நீங்க சரியா கொண்டு வரல அப்படின்னா உங்க எல்லா பக்கத்துலயும் நீங்க பாதிக்கப்படுவீங்க ஹலோ ரொம்ப கவனமாய் கவனிங்க அது அம்மாங்களா இருந்தாலும் அப்படிதான் அதான் இந்த அதிகமான ஒழுங்கின்மையா இருக்கிறது யார் அப்படின்னா வேலையே இல்லாதவங்க தான் ரொம்ப ஒழுங்கினமா இருப்பாங்க அவங்களுடைய பொறுப்புகள் இல்லை பாருங்களேன் அந்த கமிட்மெண்ட் இல்லாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒழுங்கின்மையா இருப்பாங்க அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை கமிட்மெண்ட் வந்து நீங்களாகவே உங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்டை கொண்டு வரணும் நீங்களாகவே உங்களை பிஸியாக கொண்டு வரணும் ஏ ரொம்ப சும்மா இருக்கிறவங்க ரொம்ப ஒழுங்கினா இருக்காங்க நினைச்ச நேரத்தை தூங்குறவங்களுக்கு என்ன அப்படின்னா அப்படி ஒரு ஷெடியூலே அவங்களுக்கு இருக்காது தன்னுடைய வாழ்க்கை இந்த பிள்ளைங்க எல்லாம் பாருங்க ஸ்கூலுக்கு போகும்போது நேர்த்தியா இருப்பாங்க பாருங்களேன் வெள்ளிக்கிழமை வரைக்கும் அவன் பர்ஃபெக்டாக இருப்பான் ஆனால் வெள்ளிக்கிழமை நைட்டு ஆரம்பிச்சிருவான் தருன் இன்பர்ஃபெக்ட் பார்த்துருக்கீங்களா இல்லையா எங்க வீட்லயும் அப்படிதான் நடக்கும் நிறைய நேரத்துல வெள்ளிக்கிழமை நைட்டு வெள்ளிக்கிழமை வரைக்கும் கரெக்டா ஒன்பது மணி ஆனா புக்க புக்கை க்ளோஸ் பண்ணலாமா படுக்கலாமா தூங்கலாமா மணி ஆயிடுச்சு காலையில எந்திரிக்கணும் இல்ல அப்படின்னு சொல்லி புக் முடி கரெக்டாக போய் போயிருவாங்க ஆனா இந்த வெள்ளிக்கிழமை இன்னும் படுக்கல பார்த்துட்டு பாத்துருந்தா எப்படி நாளைக்கு தான் லீவ் ஆச்சு அப்புறம் என்ன கொஞ்சம் லேட்டா தூங்கா தான் என்ன பத்து மணி ஆயிடுச்சு இன்னும் லேட் ஆகுது நாளை தான் லீவ் ஆச்சு அப்புறம் என்ன அப்புறம் டெய்லி காலையில கரெக்டாக ஏழரை மணிக்கு போய் அப்படியே போய் பாத்ரூம் தண்ணியில் குளிச்சு அப்படியே வந்து பண்ணி உட்காந்து சாப்பாடு கேட்டாச்சு ஆனா இந்த சனிக்கிழமை காலையில ஆச்சுன்னு வைங்கள பத்து மணிக்குலையே அப்படின்னா இன்னைக்கு ஒரு நாள் லீவ் இன்னைக்கு போட்டு நம்மள வாங்குறீங்க எந்திரிக்காம இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் தூங்குறேன் இன்னைக்கு ஒரு நாள் தான் தூங்குறேன் பதினோரு மணிக்கு ஏதாவது ரிலேட்டிவ் வீட்டில் வருவாங்க அப்போ சொல்லு அடித்து வந்து நின்று இருப்பாங்க அப்படி பார்த்தா இப்போதான் தூக்கம் எந்திரிச்சியா அப்போது யார் வந்து இன்பெர்ஃபெக்டாக இருக்கிறாங்க அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையிலே கமிட்மெண்ட் இல்லை பாருங்களேன் தம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்காங்க பாருங்க அவங்க வந்து பர்ஃபெக்டாக வரவே முடியாது ஆனால் சிலர் இருக்காங்க ஆயிரம் பொறுப்பு இருந்தாலும் இன்பெர்ஃபெக்டாக தான் இருப்பாங்க அப்படி இருப்பாங்க அப்படி இருக்கக்கூடாது ஸோ எல்லாருடைய வாழ்க்கையும் ஆண்டவர் என்ன பண்ணணும்னா நீங்க வரைமுறை பண்ணணும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எல்லாத்தையும் நீங்கள் ஒழுங்குபடுத்தணும் நல்ல ஆமையன் வரமாட்டேங்குது எல்லாம் இன்பர்ஃபெக்டும் மாறி எல்லாம் பர்ஃபெக்ட் ஆகணும் ஆமேன்னு சொல்லலாம் குறித்த நேரத்துக்கு அதிகாலையில் எழும்பணும் குறித்த நேரத்துக்கு சாப்பிடணும் குளி குறித்த நேரத்துக்கு தூங்கணும் எல்லாத்தையும் கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக பார்க்கணும் எல்லாத்தையும் நான் அப்படி தான் ஜோம் பண்ணிட்டு இருக்கிறேன் இந்த வருடம் ஆண்டு இடத்துல நிறைய கேட்குறேன் ஆண்டு வரை எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தக்கூடிய கிருவையை எனக்கு தாரும் என்னோட என் மேலே ஒரு அபிஷேகத்தை வைங்கப்பா இந்த ரெண்டாவது மாதம் எல்லாம் சிதறி போய் கிடக்கிறதையும் ஒழுங்குபடுத்தி நேர்த்தியா அழகா இந்த மாதிரி யாரும் பண்ண முடியாதுன்ற அளவிற்கு ஒரு ஸ்பிரிட்டு ஒரு பவரை

ஆமேன் உங்களுக்கு கத்தர் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கத்த தருவாராக சோ இந்த மூசை வந்து நான் ஆகாது அப்படின்னு தன்னை அவன் ஏன் தள்ளுனார் அப்படின்னு சொன்னா தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் வந்து இன்பர்ஃபெக்டா இருக்கிறதுனால நான் ஒரு மனுஷனை உங்களுக்கு சொல்லிட்டு அடுத்த பகுதிக்கு நேராக கடந்து போகிறேன் பேதுருவை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம் நான் சொல்றேன் பன்னெண்டு பேர்லையும் ரொம்ப ஒழுங்கீனமானது சொல்றது யார் சொல்லுங்க சத்தமா பேதுரு ஏன் அப்படின்னா எல்லாத்துலயும் அவர் தான் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படியே கடலில் நடந்து வராரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஐயோ செத்து போயிட்டோம் செத்து போகிறோம் அப்படின்னு எல்லாரோடையும் சேர்ந்து அழுதுட்டு ஆண்டவர் கடலின் மேலே நடந்து வரான உடனே நான் வரட்டுமான்னு கேட்டான் நான் என்ன நம்புறேன் அப்படின்னா அந்த பன்னெண்டு சீடர்களுமே வந்து இவனை ஒரு மாதிரி தான் சரியான முந்திரி குட்டையாக பாருங்க சரியான முந்திரி குட்டராயுவேன் எப்போ பார்த்தாலும் ரொம்ப உற்சாகம் கொஞ்சம் நேரம் அமைதியாக நான் நம்புகிறேன் இத்தனைக்கும் பேதுதான் முதன்மையானவர் அதனால பதினோரு பேர் அவரை திட்டிருப்பாங்க அது மட்டும் இல்லை ஆண்டவரோட வந்து தூதர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க எலியாவும் பேசுங்க உடனே என்ன பண்றாங்க தெரியுமா சரி நீ ஒன்னும் கவலைப்படாதீங்க நம்ம இந்த இடத்துலயே ஒரு ரெண்டு கூடாரம் போட்டுருவோமா உங்களுக்கு ஒண்ணு அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஆனா அந்த ஒண்ணு எதுக்கு அப்படின்னு சொன்னா உங்க கூட நாங்களும் வந்து தொகுத்துக்கலாம் இல்ல அப்போ ஆண்டவர் சொல்றாரு நரிகளுக்கு குழி உண்டு மனுஷகுமாரனுக்கு தலை சாய்ப்பதற்கு இடம் இல்லை ஒரு இன்பர்ஃபெக்ட் அவர் அந்த இடத்துல பெர்ஃபெக்ட் இல்லை இப்போ வந்து ஆண்டவர் வந்து கடைசி நேரத்துக்கு போறாரு எல்லாரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க பேதுருவை மட்டும் தனியா கூப்பிட்டு சொல்றாரு ஏப்பா ஒரு மணி நேரமாவது விழித்து இருக்க வந்தது எதுக்கு ஊழியத்திற்கு கத்தர் அங்க இருந்து இழுத்துட்டு வந்தது எதுக்கு கொஞ்ச நேரம் நம்ம ஜோம் பண்ணுவோம்னு கூட்டு வந்தாரு வந்தது ஜோம் பண்ணது வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தது ஊழியத்திற்கு இது வரைக்கும் கத்தரோட நடந்து எந்த வேலையும் செய்யாம ஒரு மணி நேரம் ஜோம் பண்ண சொன்னா போர்வை இழுத்து போத்துட்டு சரி ஆண்டவர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க நல்ல தூக்கம் வருது அப்படியே மயமையன் வருது அவ்வளவுதான் அப்படி போ தூங்கிட்டார் திருப்பியும் எழுப்புனதுக்கு அப்புறம் சரி இதுலதான் இல்ல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப ஆண்டவரை ஒப்பு கொடுத்தாச்சு வந்து அவர் மேல கையை வைக்கிறாங்களோ இல்லையோ இவர் கத்தியை தூக்கிட்டாரு அப்ப இத்தனை நாளும் எதோட தாளிஞ்சிருக்கிறாரு மூன்று வருஷம் ஆக போகுது மூன்று வருஷமா எது விடல எந்த அளவுக்கு இன்பர்ஃபெக்டா இருந்திருப்பா பாருங்க பேதூர் இப்போ ஆண்டவரை புடிச்சிட்டாங்க புடிச்சாலும் மனசு தாங்கல சரி என்னதான் செய்யறாங்கன்னு கடைசியாவது நம்ம போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு போனா அங்க ஒரு சகோதரி உன்னை பார்த்தா முக்காடு சரியா நீ போடல உன்னை பார்த்தா ஏசோட இருந்தது மாதிரி தெரியுது ஒழுங்கா போய் சொல்லவும் தெரியல அந்த இடத்துலயும் சபிக்கவும் சத்தியம் பண்ண தொடங்கினா அந்த லேடி பார்த்த உடனே நீ ரொம்ப உளர்ற கண்டிப்பா நீ யாரோட தான் இருந்தவ அப்போ அவ்வளவு இன்பர்ஃபெக்டான ஒரு பையன் இப்போ ஆண்டவர் அவனை திரும்பி பார்க்கிறார் அந்த அந்த ஆலயத்துக்குள்ள போய் நான் நம்புறேன் பேதூர் எப்படி அழுதுருப்பார் அப்படின்னு சொன்னேன் சார் இவ்வளவு கேவலமா நான் நடக்கிறேனே ஒண்ணுல கூட நான் பர்ஃபெக்ட் ஆனவனே கிடையாது என் வாழ்க்கை நானலை போல இருக்கிறது நான் அங்க சாயிறேன் இங்க சாயிறேன் அவங்க சொன்னாலும் கேட்கிறேன் இவங்க சொன்னாலும் கேட்கிறேன் நான் இப்படி இருந்தா எப்படி நான் இப்படி இருந்தா என்ன பண்ணுவேன் நான் இவ்வளவு பெரிய தொழிலை விட்டுட்டு ஊழியத்துக்குன்னு வந்துட்டேன் நான் என்ன செய்ய முடியும் அவனுக்குள்ளே நான் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஆள் இல்லைன்னு அழுது தன்னை ஒதுக்கி கொண்டதுனால தான் ஆண்டவரை உயிர் தெழுந்த போர் எல்லாரும் சந்திக்க வந்தாலும் பேதுருவுக்கு மட்டும் ஒரு தடுமாட்டம் இருந்துகிட்டே இருக்குது நான் எப்படி போய் அவரை பார்ப்பேன் நான் எப்படி போய் அவரை பார்ப்பேன் நான் ஒரு பர்ஃபெக்டான ஆள் கிடையாது ஆனால் அந்த இன்பர்ஃபெக்டான அந்த நபரை தான் சொல்லி அனுப்புகிறாரு பேதுருவை நான் சந்திக்கணும் பேதுருவை நான் பார்க்கணும் அவன் வரும்போது ஆண்டவனை பார்த்து கேட்குறாரு நீ என்னை நேசிக்கிறாயா உடனே நான் சொல்கிறேன் ஆண்டவரை நான் நேசிக்கிறேன் இவைகள் எல்லாவற்றிலும் நீ என்னை நேசிக்கிறாயா நானும் நேசிக்கிறேன் என்கிறதை நீர் அறிவி ஒரு அந்த இன்பெர்ஃபெக்டான அந்த மனுஷனை கத்தர் கொண்டு வந்து அவனுக்கு அபிஷேகத்தை கத்தர் கொடுத்து ஒரே பிரசங்கத்தில் மூவாயிரம் பேர் ரசிக்கப்படுறாங்க அப்படியே போய் நிற்கிறான் அப்படியே முடவர்களை அவன் மூலமாய் கத்தர் எழும்ப பண்றாரு இவ்வளவு நாட்களும் அப்படி இருந்த அந்த மனுஷனை கடைசில என்னப்பா ஆண்டவர் மாதிரி உன்னையும் சிலுவையில் இல்லப்பா இப்ப நான் ரொம்ப தைரியம் மாத்திட்டாரு அவரை விட பெரிய பாடு சமைக்கிறதுக்கு ஆயத்தோன்னு தன் வாழ்க்கையே ஒப்பு கொடுத்தான் அந்த பேதர்வை தொட்டு அவனுடைய வாழ்க்கையை நிலைப்படுத்தின அந்த கர்த்தர் இந்த ரெண்டாவது மாதத்துல யாரோ ஒருத்தருக்காக இந்த சத்தத்தை கத்தர் பேசிட்டு இருக்காரு மகனே மகளே ஒரு வாலிப தம்பியா இருக்கலாம் தங்கச்சியா இருக்கலாம் நான் ரொம்ப இன்பர்ஃபெக்டா இருக்க பாஸ்டர் என்ன எனக்கு சுத்தமா பிடிக்கல பாஸ்டர் எனக்கு சுத்தமாக என்ன பிடிக்கல பாஸ்டர் நீங்கள் சொல்லுகிற அத்தனை வார்த்தையும் எனக்காக தான் பாஸ்டர் என்னை நினைக்கும் போது எனக்கே ரொம்ப அருவருப்பாக இருக்குது பாஸ்டர் எனக்கு அருவறுப்பாக இருக்குது நான் நல்லவா இல்லை நான் நல்லவா இல்லை எங்கள் அம்மா என்னை திட்டுறது சரிதான் எங்கள் அப்பா என்னை திட்டுறது சரிதான் என் மேனேஜர் என்ன திட்டுறது சரிதான் ஏன்னா நான் நான் ஒரு நல்ல ஆள் இல்லை எனக்கு தெரியுது நான் இப்படி இருந்தால் முன்னேற மாட்டேன் நான் இப்படியே இருந்தால் நல்லா வரமாட்டேன்னு எனக்கு தெரியுது என்னை என்னால் மாற்றிக்க முடியல என்ன என்னால் மாற்றிக்க முடியல ஆனால் இந்த ஆலயத்தில் இந்த இடத்துல இந்த சத்தத்தை பேசுகிற ஆவியானவர் உங்களை பார்த்து தான் மகனே வெகு சீக்கிரத்துல நான் நிறுத்துவேன் ஒரு மகளா நிறுத்துவேன் உன் கையில நான் ஒரு பொறுப்பை தருவேன் நான் பிஸி ஆக்குவேன் உனக்கு ஒரு திறந்த வாசலை நான் வைப்பேன் உன்னை ஒரு கனப்படுத்துவேன் உனக்கான ஒரு வாதையை நான் திறப்பேன் ஹாலூயா நீ அப்படி வந்து நிற்கும் போது நீயும் ஓட ஆரம்பிப்பாய் நீயும் செயல்பட ஆரம்பிப்பாய் கத்தர் உன்னை சீர்படுத்துவேன் என்று கத்தர் வாக்கு கொடுக்கிறார் உங்கள் பிள்ளைகளை கத்த சீர்படுத்த போறாரு கைகளை அசைத்து ஒரு காலையில் லூயா சொல்லலாம் ஏதோ ஒரு தாய் தகப்பன் கூட கவலையோடு வந்திருக்கலாம் என் பிள்ளைக்கு என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க என் பையன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான் கண்ட நேரத்துக்கு சாப்பிட்றான் கண்ட நேரத்துக்கு தூங்குறான் பர்ஃபெக்டே இல்லாமல் வாழ்கிறான் பாஸ்டர் இப்படி இருந்தா அவனுடைய வாழ்க்கை நான் நம்புறேன் உங்க பிள்ளையை குறித்து கவலைப்பட வேண்டாம் அவனுடைய வாழ்க்கை கத்தருடைய கருத்திலேயே இருக்கிறது தேதுவை எடுத்து பயன்படுத்தின ஆண்டவர் அவன் அப்படி மாற்றின கத்தர் சீக்கிரமாய் நம்புங்க நம்புங்க கத்தர் உங்க பிள்ளைய சீர்படுத்த போகிறார் உங்க கணவனார கத்தர் சீர்படுத்த போகிறார் உங்க வேலையை கத்தர் சீர்படுத்த போகிறார் ஓ ஹாலே லூயா ஒதுங்கி கிடக்கிற துரத்துண்ட அனைத்தையும் கத்தரே நடத்துவார் ஹலை லூயா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல் என்ன அப்படின்னா அந்த உன்னை சீர்படுத்துவார் ஸ்திரப்படுத்துவார்